Welcome to Shorthand Tamizha. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நடந்து முடிஞ்ச Shorthand English junior exam வந்து எப்படி இருந்தது, ஜூனியர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அடுத்தது என்ன பண்ணோம், அதை பற்றின வீடியோ தான். இந்த நடந்து முடிஞ்ச இங்கிலீஷ் ஜூனியர் எக்ஸாமில் வந்து எக்ஸாம் பற்றின ரிவ்யூ கொடுத்தது வந்து நம்ம Shorthand tamizha ஆன்லைன் கிளாஸஸில் வந்து படித்த அபிராமி அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து சிவகாசி சென்டரில் வந்து எக்ஸாம் வந்து எழுதியிருக்காங்க. எக்ஸாம் பற்றின கான்செப்ட் வந்து ஆனுவல் டே ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் கார்டியல் welcome, கமென்சுரேட்டு, மகாத்மா காந்தி, இதை பற்றின வார்த்தைகள் வந்து அதிகமாக வந்தது. மீதி எல்லாமே தெரிஞ்ச வார்த்தை. லெட்டரில் வந்து டியர் சார் அந்த மாதிரி வந்து ஆரம்பித்தது. அந்த காலண்டர் அல்லது டைரி வந்து உங்களுக்கு விற்பனை பண்ணுற மாதிரி, அதில் அந்த பேமெண்ட் பற்றின டிலே, அதை பற்றின வார்த்தைகள் தான் அதிகமாக வந்தது. எல்லாமே ரொம்ப ரிப்பீட்டான வார்த்தைகள் தான் அந்த மாதிரி வந்து சொன்னாங்க. எல்லாமே தெரிஞ்ச வார்த்தைகள் தான். சேம் இதே கான்செப்டில் நம்ம Shorthand tamizha fifth model டெஸ்ட்டில் வந்து ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு வந்து காலேஜில் நடக்கிற மாதிரி நாம் கான்செப்டில் வச்சுருந்தோம். எவிடன்ஸ்க்காக உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். ஆனுவல் டே ஃபங்க்ஷன் வந்து காலேஜில் நடக்கிற மாதிரியான நம்ம கான்செப்டில் நாம் லாஸ்ட்டு மாடல் டெஸ்ட் எக்ஸாமுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் இதே கான்செப்டில் நாம் டெஸ்ட்டு வந்து வச்சோம் இல்லைங்களா. அதே கான்செப்டில் எக்ஸாம்லேயும் அவங்களுக்கு ஸ்பீடு வந்ததுனால அவங்களுக்கு ஸ்பீடு ரொம்ப ஈஸியாக போச்சு. ஸ்டார்டிங்லேயே அந்த ஆனுவல் டே எல்லாமே நம்ம டெஸ்ட்டு எழுதின வார்த்தையினால அவங்களுக்கு எந்த பதட்டமுமே இல்லை, நல்லபடியாக எக்ஸாம் வந்து எழுதிட்டாங்க. அந்த இடையில வந்து ஒரு சில வார்த்தைகளை வந்து ஒரு அஞ்சு ஆறு வார்த்தைகளை வந்து அவங்களுக்கு அந்த எக்கோவாக இருந்தது. அந்த அஞ்சு ஆறு வார்த்தைகள் வந்து எனக்கு கொஞ்சம் டபுளாக கேட்டுச்சு, எனக்கு சரியாக புரியல அந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொன்னாங்க. இன்னும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சிதம்பரத்தில் வந்து எக்ஸாம் எழுதுனாங்க. அவங்க வந்து ஒரு எட்டு டு பத்து வார்த்தை எனக்கு சரியாக புரியல, கொஞ்சம் எக்கோவாக இருந்தது, மீதி எல்லா வார்த்தையும் நான் எழுதிட்டேன் அந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தரமணி, ஓகேங்களா, சென்னை தரமணி இன்ஸ்டியூட்டில் வந்து எக்ஸாம் எழுதுனாங்க. அங்கே வந்து டிக்டேஷன் வந்து நல்லா கிளியராக இருந்தது, எனக்கு எந்த டவுட்டுமே இல்லை. ஒரு ரெண்டே வார்த்தை தான் எனக்கு புரியாத மாதிரி இருந்தது, மீதி எல்லாமே நான் நல்லபடியாக எழுதிட்டேன் அந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா. இப்போ எக்ஸாம் ஓவராலாக பார்க்கும்போது English shorthand junior exam வந்து ஒரு சில சென்டரை பொறுத்து எக்கோ, ஒரு சில சென்டரில் எக்கோ கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கு, ஒரு சில சென்டரில் வந்து வாய்ஸு கொஞ்சம் புரியல, ஒரு சில சென்டரில் நல்லாவே இருந்திருக்கு. ஓகேங்களா. அது சென்டரை பொறுத்து வேரி ஆகுது. நீங்கள் எந்த மாதிரி எக்ஸாம் எழுதியிருந்தாலும் சரி, ஜூனியர் வந்து எக்ஸாம் நல்லா எழுதியிருந்தாலும் இல்லை எக்ஸாம் ரிசல்ட்டை பார்த்தா தான் எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் இருந்தாலும் நீங்கள் வந்து அடுத்த கிரேடுக்கு வந்து மூவ் ஆயிடணும். ஓகேங்களா. நீங்கள் வந்து ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நியூவாக வந்து சிலபஸ் வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா. இப்போ பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு வந்து உங்களுக்கு நியூவாக வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா. அது வந்து அப்படியே இம்ப்ளிமெண்ட் ஆகுமா இல்லை அதில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணுவாங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு நாம் அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு அஃபீஷியலாக உங்களுக்கு டோட்டு வெப்சைட்லேயே வந்த சிலபஸ் தான். அது with effect from February two thousand twenty four அப்படின்னு போட்டுக்கிறாங்கன்னா அதோட மீனிங் என்னென்னா உங்களுக்கு பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர் எக்ஸாம்லேருந்து அது இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படிங்கிறதா அர்த்தம். ஓகேங்களா. சிலபஸ் அஃபீஷியலாகவே சேஞ்ச் ஆயிடுச்சு, நாம் அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அடாப்ட் ஆகணும். ஓகேங்களா. அது இப்போ இன்ட்ர அந்த புது சிலபஸில் என்னென்ன மாதிரியெல்லாம் இருக்குது, அதில் என்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க, அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் அப்படியே அந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா. இப்போ இன்டரில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேப்பர் பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக எப்போதும் போல் இருக்கிறதா ஃபைவ் மினிட் வந்து உங்களுக்கு பேசாச்சு, லாஸ்ட்டு டூ மினிட் வந்து ப்ரொஃபஷனல் அல்லது பிஸ்னஸ் அந்த மாதிரியான லெட்டர் வந்து வரும். அது டோட்டலாக செவன் மினிட் ஓகேங்களா டிக்டேஷன் இருக்கும். அதை டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறதுக்கான டைம் வந்து உங்களுக்கு ஒன்றேகால் மணி நேரம். அதுக்குள்ளே நீங்கள் டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும். அது எப்பவும் போல் இருந்தது தான். இப்போ செகண்ட் பேப்பரில் ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க ஓகேங்களா. இந்த அஞ்சு லெட்டர் இருக்குங்களா, அந்த எலாபரேஷன் அந்த அஞ்சு லெட்டரில் ஏதாவது மூணு லெட்டர் வந்து வரும் ஓகேங்களா. மோஸ்ட்லி டெண்டர், அட்வர்டைஸ்மெண்ட், பெட்டிஷன் வரும், அல்லது tender, advertisement, eye witness account. இது மூணில் ஏதாவது ஒன்று எக்ஸாமில் வந்து மாறி மாறி வரும். இந்த மூணில் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வந்து இருந்தது. ஒவ்வொரு ஈச் லெட்டருக்கும் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் போக சேர்த்து உங்களுக்கு மூணு லெட்டருக்கும் செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வந்து இருந்தது. இப்போ வந்து மூணு லெட்டருக்கு எயிட்டி மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மேபி ஏதாவது ஒன்றுக்கு வந்து உங்களுக்கு தேர்ட்டி மார்க்ஸை சேஞ்ச் பண்ணுவாங்க. மேபி அந்த டெண்டருக்கு வந்து உங்களுக்கு தேர்ட்டி மார்க்ஸ் கொடுத்துட்டு மீதி ரெண்டு லெட்டர் ரெண்டு லெட்டருக்கு வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் சேர்த்து உங்களுக்கு டோட்டலாக எயிட்டி மார்க்ஸ் வர மாதிரி வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க ஓகேங்களா. இந்த லாஸ்ட்டு டுவெண்ட்டி மார்க்ஸ் வந்து உங்களுக்கு பேசிக்காக அந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு பிட்மேன் அந்த இன்ஸ்ட்ரக்சர் புக் இருக்கு இல்லைங்களா, அதில் பிரின்சிபல் அண்டு போனோகிராஃபி அதிலிருந்து வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி மார்க்ஸ் வந்து கொஸ்டின் வந்து பேசிக் பிரின்சிபல் வந்து கேட்பாங்க ஓகேங்களா. இது வந்து நீங்கள் பேசிக்காக நீங்கள் பேசிக் முடிச்சுட்டு ஜூனியர் எழுதும்போது நம்ம மோஸ்ட்லி வந்து அந்த ஒன் ஃபார்ட்டி எக்ஸசைஸ் வரைக்கும் தான் நம்ம ஜூனியர் வந்து முடித்து எழுதியிருப்பீங்க. இங்கே வந்து இன்டருக்கு வந்து நீங்கள் செகண்ட் பேப்பரில் இந்த ஒரு டுவெண்ட்டி மார்க்காக நீங்கள் ஒன் எயிட்டி செவன் அது வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் எக்ஸசைஸ் வந்து நீங்கள் புதுசாக கற்றுக்கிற மாதிரி இருக்கும் ஓகேங்களா. இதுலேயே நீங்கள் இவ்வளோ எக்ஸசைஸ் வந்து அந்த செகண்ட் பேப்பருக்காக கற்றுக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த எலாபரேஷன் எல்லா எல்லா ஃபார்மேட்டும் நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஸ்பீடு ஃபஸ்ட்டு பேப்பர் இல்லைங்களா, இதில் உங்களுக்கு மார்க் சிஸ்டம் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ செகண்ட் பேப்பர் இருந்தால் நம்ம first paper and second paper ஈச்சில் நம்ம மினிமம் தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வந்து எடுக்கணும். ரெண்டும் சேர்த்து நம்ம நைன்ட்டி மார்க்ஸ் எடுத்தால் வந்து பாஸ். இது மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ நம்ம அதில் ஸ்பீடு வந்து நம்ம எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்துக்கலாம் ஓகேங்களா. இப்போ இன்ட்ரெஸ்ட் இப்போ ஸ்பீடு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜூனியர்னால் நம்ம அந்த கிராம்லாக்ஸு அந்த ஒரு சில ஹார்ட் வேர்ட்ஸு ரிப்பீட்டட் வேர்ட்ஸ் வச்சு நம்ம ஹேண்டில் பண்ணிடலாம். இதே சீனியராக இருந்தாலும் நீங்கள் அந்த ப்ரேசஸுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து மீதி சின்ன சின்ன வார்த்தைகள் அப்புறம் கொஞ்சம் ஹார்ட் வேர்ட்ஸ் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம எழுதி பாஸ் பண்ணிடலாம். ஆனால் இந்த இன்டர் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் பர் மினிட்டுங்கிறத வந்து கொஞ்சம் ரெண்டுக்கு இடைப்பட்ட ஸ்டேஜில் இருக்கிறதுனால இதில் ஹார்ட் வேர்ட்ஸும் அதிகமாக வரும், நம்ம ப்ரேசஸும் கற்றுக்கணும். ரெண்டுமே நீங்கள் ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணுற மாதிரி வரும். அது ஒன்று தான் இந்த இன்டரில் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டான டாஸ்க்காக இருக்கும் ஓகேங்களா. ஹார்ட் வேர்ட்ஸும் அதிகமாக வரும். நான் வந்து ரொம்ப பெரிய ஹார்ட் வேர்ட்ஸ் மட்டும் இதில் வந்து ஆன்லைன் பண்ணியிருக்கேன். இதுலேயே பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப பெரிய பெரிய ஹார்ட் வேர்ட்ஸே எவ்வளோ வார்த்தை இருக்குது இந்த ஸ்பீடில் அப்படிங்கிறது வந்து இது லாஸ்ட் எக்ஸாமோட பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர் அதான இன்டரோட எக்ஸாமோட கொஸ்டின் தான் இது. இந்த பெரிய ஹார்ட்வேர்டை உங்களுக்கு எவ்வளோ இருக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குங்க ஓகேங்களா.
அதனால் நீங்கள் ஒரு இன்டர் வந்து ரொம்ப ஈஸி தான், லாஸ்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து இருக்காதிங்க. நீங்கள் சீனியருக்கு எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடணுமோ அதே மாதிரி தான் நீங்கள் இன்டருக்குமே எழுதுகிற மாதிரி இருக்கும். இந்த செகண்ட் பேப்பர்லேயே ஒரு சில சேஞ்சஸ் எல்லாம் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து அடாப்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ஓகேங்களா, நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் சிக்ஸ் மந்தில் முடிக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம Shorthand Tamizha ஆன்லைன் கிளாஸில் வந்து இன்டருக்கு வந்து பேட்ச் வந்து உங்களுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஓகேங்களா? பேட்சுக்கான அட்மிஷனில் வந்து உங்களுக்கு மண்டேலேருந்து வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. கிளாஸ் வந்து உங்களுக்கு வெட்னஸ்டேலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ நம்ம Shorthand Tamizha ஆன்லைன் கிளாஸில் வந்து இதில் இவ்வளோ ஹார்ட் வேர்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த ஹார்ட் வேர்ட்ஸு இந்த ரிப்பீட்டட் வேர்ட்ஸுக்கெல்லாம் உங்களுக்கு சின்ன சின்னதாக எழுதுகிற மாதிரி ஈஸியான ஷார்ட்கட்ஸ் வந்து அதிகமாக கொடுப்போம். அதே மாதிரி ப்ரேசஸ் அந்த ஜாயினிங்கில் எழுதுறதுக்கு தகுந்த மாதிரி ப்ரேசஸ்க்கான ஷார்ட்கட்ஸ் எல்லாமே நம்ம ஆன்லைன் கிளாஸில் லைவ்லேயே உங்களுக்கு டெய்லியும் ஒவ்வொரு ஸ்பீடு வந்து நம்ம நடத்தி உங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக்கு நடத்துவோம். அதுக்கப்புறம் அதுக்கான பிடிஎஃப்பும் வந்து கொடுப்போம். நீங்கள் ஒவ்வொரு ஸ்பீடுமே டெய்லியுமே கற்றுக்கிட்டு டெஸ்ட்டு வந்து எழுதுவீங்க. அங்கே கிளாஸில் வந்து நீங்கள் அந்த ஸ்பீடை ரீட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஷார்ட்கட்ஸ் மட்டும் தனியாக வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு வைப்போம். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரிப்பீட்டட் வேர்ட்ஸுக்கான டிக்டேஷன் வந்து கொடுப்போம். ஓகேங்களா? அந்த ரிப்பீட்டட் வேர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு எக்ஸாமில் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க. அதே மாதிரி ஹார்ட் வேர்ட்ஸ் டிக்டேஷனும் இருக்கும். என்னென்ன ஷார்ட்கட்ஸ் கொடுக்குறோமோ அந்த ஷார்ட்கட்ஸ் டிக்டேஷனும் இருக்கும். அதுக்கப்புறம் ப்ரேசஸ் டிக்டேஷன் எல்லாமே உங்களுக்கு கிளாஸஸில் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் வேர்ட்ஸ் அதுவுமே உங்களுக்கு மந்த்லி ஒன்ஸு கொடுப்போம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அன்னோன் டெஸ்ட்டு புதுசாக உங்களுக்கு செகண்ட் பேப்பர் நடத்துறதுலேருந்து அன்னோன் டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு புதுசாக வைக்கிறதுலேருந்து எல்லாமே நம்ம கிளாஸில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ணுவோம். ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லாஸ்ட் மினிட்ல ஜாயின் பண்ணுங்க. அந்த last one month two months அந்த மாதிரி டைமில் ஜாயின் பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து ஷார்ட்கட் சொல்லித்தாங்க, ஷார்ட்கட்ஸ் வந்து கொடுங்க கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது லாஸ்ட் மினிட்ல நீங்கள் வரும்போது உங்களுக்கு அவ்வளோ ஷார்ட்கட்ஸும் கற்றுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் அங்கே ஒவ்வொரு இயர் வைஸாக உங்களுக்கு ஷார்ட்கட்ஸ் வந்து நடத்துகிறோம். அப்போது நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ஜாயின் பண்ணால் மட்டும்தான் அவ்வளோ ஸ்டார் ஷார்ட்கட்ஸையும் நீங்கள் லேர்ன் பண்ணி அந்த ஸ்பீடை கொஞ்சம் ஈஸியாக எழுதுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ஸ்டார்டிங்கில் இனிஷியல் ஸ்டேஜ்லேயே ஜாயின் பண்ணால் பாருங்கள். ஓகேங்களா? நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் பார்த்து அந்த பேட்ச் பற்றின என்ன டவுட்டாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ கேட்டுக்கங்க. பேட்சுக்கான அட்மிஷன் வந்து நாளைக்கு மண்டேலேருந்து அட்மிஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து வெட்னஸ்டே உங்களுக்கு புதன்கிழமையிலேருந்து ஒரு நல்ல நாளுங்கனால உங்களுக்கு அன்னையிலேருந்து பேட்ச் வந்து ரன் ஆகுது. ஓகேங்களா? இப்போ பேட்ச் பற்றின என்ன டீட்டெயில்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு இன்டர்மீடியேட்டுக்கு வந்து ஃபீஸ் வந்து மந்த்லி ஃபீஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட். ஓகேங்களா? நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து பேமெண்ட் பண்ணிவிட்டு அதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ரெசிப்ட் அனுப்புங்க. உங்களுக்கு அந்த எந்த அப்ளிகேஷனில் கிளாஸ் நடக்கும், டைமிங் வந்து உங்களுக்கு mostly evening seven to eight இருக்கும். அந்த டைமிங்கான டீட்டெயில்ஸு மற்ற எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்பிடுவாங்க. அதை கேட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? இப்போ பேட்ச் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் ஏர்லியராக ஜாயின் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா ஷார்ட்கட்ஸும் உங்களுக்கு சொல்லி தந்து அதெல்லாம் டெஸ்ட்டு வச்சு செகண்ட் பேப்பர் எல்லாமே உங்களுக்கு சொல்லி தந்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வேர்ட்ஸ் எல்லாமே கொடுத்து மாடல் டெஸ்ட்லாம் வைக்கிறதுக்கு நமக்கு இந்த சிக்ஸ் மந்த்து ஸ்டார்டிங்லேருந்து ஃபாலோ பண்ணதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பேட்சில் விருப்பப்பட்டுச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you. வேறு ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம்.